கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் இந்த காலையிலே அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு பேசவும் விரும்புகிறார். இன்று காலையிலே நம்முடைய தியானத்துக்கென்று சொல்லி மற்றவர்களை நியாயம் தீர்க்காமல் நம்மை நாமே நியாயம் தீர்க்க வேண்டும் என்ற ஒரு கருப்பொருளை நாம் இந்த காலையில் இந்த தியான செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த வசனம் தெரியும். திருவிருந்து நேரத்தில் போதகர்கள் மறுநாள் வாசிக்கப்படுகிற ஒரு வேத பகுதி. அது சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லி. இந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன? நம்மை நாமே நாமளே நியாயம் தீர்க்க வேண்டும். ஒரு பொழுதும் மற்றவர்களை நாம் நியாயம் தீர்க்க போகக்கூடாது. இதனாலே தான் இயேசு தன்னுடைய மலை பிரசங்கத்திலே மத்தேயு ஏழாம் அதிகாரத்துக்கு வருகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நீ உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் உன் சகோதரனுடைய கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய விடயங்கள் தவறானதாக இருக்கும். அதை நாம் எடுத்து போடுவதற்கு நாம் முயற்சி செய்வது கிடையாது. ஆனால் மற்றவர்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய துரும்பை எடுத்து போடுவதற்கு நாம் பல தடவை முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும் என்று சொல்லி. ஒரு சமயம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிபட்ட ஒரு பெண்ணை கொண்டு வருகிறார்கள். அதில் ஒரு வேடிக்கையான ஒரு விடயம் என்று கேட்டால், சின்ன ஆட்களிலிருந்து பெரிய ஆட்களை வருகிறார்கள் என்று அந்த வேத பகுதி சொல்லுகிறது. இதை நீங்கள் யோவான் எட்டாம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்க முடியும். அப்படி வந்தவர்கள் இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள், மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இவளை நாங்கள் கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று இருக்கிறோம், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்கிறார். இயேசு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த பிற்பாடு அவர் சொன்ன ஒரு காரியம், உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாவது கல்லை எறியட்டும், அதுக்கு பிறகு மற்ற எல்லாம் சேர்ந்து கல்லை அடித்து விட்டு போங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தையை அவர்கள் சற்றும் ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் உடனடியாக மனச்சாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் தங்களுடைய கைகளிலிருந்து கற்களை கீழே போட்டுவிட்டு போய்விட்டார்கள்.
இங்கே கவனிக்கிறீர்களா? இங்கே வந்து பெரியவர் முதற்கொண்டு சிறியவர்கள் அனைவருமே மற்றவர்களை நியாயம் தீர்த்து, மற்றவர்களை குறை கண்டுபிடித்து, மற்றவருடைய வாழ்க்கையில் என்ன பலவீனம் இருக்கிறது, மற்றவர்கள் எங்கே பிசகி போயிருக்கிறார்கள், மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எங்கே போகிறார்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே மற்றவர்களை நியாயம் தீர்க்கும்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசுனுடைய வார்த்தைகளை கவனித்தால் அவர் சொல்கிறார், மற்றவர்களை அல்ல, உன்னை நீயே நிதானிக்க வேண்டும். உன் கண்ணில் இருக்கிற அந்த பெரிய உத்திரத்தை முதலாவது நீ எடுத்து போட வேண்டும். அதற்கு அப்புறமாகத்தான் மற்றவருடைய கண்களில் இருக்க துரும்பை நீ எடுக்க முயற்சிக்க வேண்டும். இங்கே வந்த அந்த விபச்சார ஸ்திரீ மீது கல்லறிய வந்த அந்த பெரியவர்கள் சிறியவர்களுக்கெல்லாம் இயேசு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார். அவர் சொன்னார், முதலாவது உங்களோட கண்கள் இருக்கிற அந்த பெரிய உத்திரத்தை எடுத்து போட்ட பிற்பாடு அப்புறமாக இந்த பெண் மீது நீங்கள் துரும்பி எடுக்க வகை பாருங்கள் என்று சொன்ன பொழுது அவருடைய மனச்சாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டவர்களாய் எல்லாரும் போய்விட்டார்கள். இந்த காலையிலே இந்த தியான செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் மற்றவருடைய கண்களில் இருக்க துரும்பை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு நபரா முதலாவது ஒன்று செய்யுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற உத்திரத்தை எடுக்க நாம் முயற்சி எடுப்போம். அதற்கு பிறகு மற்றவருடைய கண்களில் இருக்கிற துரும்பை எடுப்பதற்காக வகை பார்க்கலாம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை பொழுதிலே நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. நாங்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிற அந்த ஒரு காரியத்தை செய்யாமல் எப்பொழுதுமே நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து அறிகிற வேலையை செய்ய எங்களுக்கு உதவி செய்திடலாம். உம்முடைய காயப்பட்ட கரங்களுக்கு நேராக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலையில் நீர் பேசி நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நல்லது. இந்த காலையிலே ஒன்று செய்யுங்கள். மற்றவருடைய கண்களில் இருக்கிற துரும்பை எடுக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய கண்களில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.